பேசினார் இல்லைங்களா, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நல்லா பேசியிருந்தாரு.
ஆமா. ம்.
அதுல நீங்க அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. அதை இருளா பாக்காதப்பா அப்படின்னு சொன்னீங்க, அது கேமா பாருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா.
அதாவது உங்களுடைய எதை சொல்லுவாங்களே நாடி நரம்பு அப்படிலாம் பார்க்கும்போது உங்களுடைய எல்லா இதுலயும் அந்த பாசிட்டிவ், எது நடந்தாலும் இயற்கை இயல்பாவே இயற்கையாவே கரெக்டா தான் நடத்துது, அதை நெகட்டிவா பாக்காதீங்க, பாசிட்டிவா பாருங்க, அப்போது எனர்ஜியா இருக்குன்றத ஆழமா அந்த தம்பிக்கு ஆழமா வலியுறுத்துனீங்க.
ம். ஐயா, அந்த அதுவே நான் தான்யா.
ஆமாங்க ஐயா, கன்ஃபார்ம்.
அதனால தான் நான் சொல்லுகிறேன், இல்ல நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பாங்க ஐயா.
ஒண்ணும் இல்லை, அதுவே நான் தான், அது எனக்கு தெரியும், நான் அதனால தான் சொல்றேன். அது உங்களுக்கு
ஐயா இது நீங்க மட்டும்தாங்க ஐயா இந்த அளவுக்கு அயராத விழிப்புணர்வுல எப்பயுமே அந்த உறுதியா பேசுறீங்க. நான் தாம்பா எல்லாம், நான் தாம்பா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க.
நீ அப்பதான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும் என்னால. நான் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு காரணம் எனக்கு தெரியும், நான் அதை உணர்ந்திருக்கிறேன், அது நான் எனக்கு 100% தெரியும்.
ம் ம் ம்
நான் அதனால அதை நான் எப்படி மிஸ் பண்ண முடியும்? நான் அதை சொல்லித்தானே கொடுத்தாகணும். அந்த ஒரு காரணம் தான் அந்த ஒரு பாயிண்ட் அவர் சொல்லும் போது நான் பிடிச்சி வச்சிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
அவர் இருள் இருளுன்னு சொல்லும் போது நான் பிடிச்சி வச்சிட்டேன். சரி சொல்லிட்டோம், போய் பத்தி சொல்லிக்கலாம் தான் அதை நான் அப்படியே கம்முன்னு இருந்தேன்.
ம்
சரி அதுக்கப்புறம் ஓல்டு பண்ணதுக்கப்புறம் திருப்பி அவர் ஸ்டார்ட் பண்ணப்ப நான் சொன்னேன், இருளுன்னு சொல்லாத, இங்க நம்ம மிஸ் பண்றது ஒன்னே ஒண்ணு, கருணை தான் நம்மளுக்கு தேவை.
ம் ம்
மிஸ் பண்றோம். அந்த மிஸ்ஸிங்ன்றது என்னன்னா, நம்ம என்ன நினைச்சுக்கணும்னா, நம்ம செய்யலன்னா மிஸ் பண்றோம்னு நினைச்சிட்டோம்.
ம்
அதை நம்ம இந்த மாதிரி சிந்திக்கல, நம்ம இந்த மாதிரி சொல்ற வந்து ஒண்ணு தப்புன்னு சொல்றதுனால நீ அதை மிஸ் பண்றேன்னு அர்த்தம். ஒண்ணு பாவம்னு சொல்றதுனால அதை மிஸ் பண்றேன்னு அர்த்தம்.
ம்
ஒண்ணு சரியில்லைன்னு சொன்னா அதை மிஸ் பண்றேன்னு அர்த்தம்.
ம்
அங்கதான் இந்த ஒரு லீடருக்கு தேவைப்படுது. நீ செய்யவும் பரவாயில்ல, ஆனா நீ எதையுமே குறையாவோ எதையும் தப்பாவோ எதையும் பாவமாவோ நீ சொல்லாத.
ம்
நீ சொல்லும் போது அது அந்த அந்த சூழ்நிலை அது ஏற்றுக்கிறது.
ம்
நீங்க சொல்றதுனால உங்களுக்கு அந்த அறிவு விளங்குறதுக்கான சூழல் குறைஞ்சு போகுது.
ம் ம் ஐயா உங்ககிட்ட பேசும்போது அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு அப்படியே மெருகேறுதுங்க ஐயா. அதாவது யாரையும் உயர்வு தாழ்வு மனப்பான்மையை பார்க்காத, ஒரு விளையாட்டு கூட அதுல வெற்றி தோல்வியை பார்க்காத, அழகா அந்த அந்த அதாவது அந்த அப்படி பார்க்கும்போது அந்த உயர்வு தாழ்வு பார்த்தாலே அங்க இதுவாயிடுது அப்படின்ற மாதிரி, அது அப்படி பார்க்க கூடாதுன்றது அழகா சொல்றீங்க.
கருணைன்ற தன்மை அதுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். அது மிஸ் ஆகுதுன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்ல. அந்த மிஸ் ஆகுதுன்றது விளையாட்டு, வேற ஒண்ணும் இல்ல. அது மிஸ் ஆகுதுன்னா விளையாட்டு, மிஸ் ஆகலைன்னா நீ அந்த விளையாட்டை விட்டு வெளியே போறேன்னு அர்த்தம்.
இதுதாங்க உங்களுடைய ஸ்பெஷலே, உங்களுடைய ஸ்பெஷலே அதாங்க ஐயா.
இதுதான் இறைவன் தான்.
அந்த அயராத விழிப்புணர்வாவே நீங்க பேசுறீங்க எப்பயுமே.
நீ இறைவனை யாரும் பார்த்ததில்ல, அவன் எப்படி பேசுவான்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம்
உண்மைதான், இறைவனை யாரும் பார்த்ததில்ல. எல்லாரும் சொல்லுவாங்க இறைவன் நீக்கம் நிறைஞ்சிருக்கிறான், எல்லாமே இறைவனா இருக்கிறான்னு.
ம் ம்
இறைவனா இருக்கிறான், நீக்கமா நிறைஞ்சிருக்கான்னா அதுக்கு வேர்டு இதுதான். இப்ப நான் சொல்றதுதான், எந்த விதத்திலும் எதையும் குறை கூறக்கூடாது, எதையும் நீ உயர்வா சொல்லணும் அவசியம் இல்லை, எதையும் தாழ்வா சொல்லணும் அவசியம் இல்லை, ஒன்னு சரியில்லைன்னு சொல்லணும் அவசியம் இல்லை, ஒன்னு தப்புன்னு சொல்லக்கூடாது.
ம்
இந்த மாதிரி விஷயம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீ பண்ணாம நீ வெளியே வர முடியுமோ உன்னாலே, அப்ப அதோட முழுமை தன்மை உணர்ந்துடலாம்.
ம் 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 ஆமாங்க ஐயா.
புரியுதுங்களா? நான் அப்படி உணர்ந்ததுனாலதான் என்னால அதை சொல்ல முடியுது. காரணம் என்னன்னா, நான் எனக்கு செஞ்சேன், நானும் ஒண்ணு சரியில்லை ஒண்ணு தப்புன்ற மாதிரி தான் நானும் போய் ஒண்ணுன்னா செய்ய ஆரம்பிச்சு, அதை செஞ்சதுக்கு அப்புறம் அது கொடுத்த அறிவு எனக்கு இதுதான்.
ம்
நான் இப்ப அதை தான் உங்களுக்கு எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா இதே கண்டத்தை நான் உள்ள போனேன்.
உண்மைதாங்க ஐயா.
ஒரு ஜீவராசி நம்ம காக்கணும், அது இப்படி இருந்தா இப்படி கஷ்டமாச்சு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு இறங்கி நான் உள்ள போய் அதை செயலை செய்ய ஆரம்பிச்சு கொஞ்ச நாளுக்குள்ளேயே எனக்கு அது ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்குது. அந்த பாடத்தை இப்படிதான் சொல்லி கொடுக்குது, இங்க எல்லாமே சரியாகுதுன்னு சொல்லி கொடுக்குது, எதையும் தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுக்குது, எது நடந்தாலும் சரியாதான் நடக்கிறது 100% ரூபா எனக்கு புரியுது.
ம். ம். ம்.
காரணம் எல்லாத்துக்குள்ள ஒரு நன்மை எனக்கு தெரியுது.
ம்.
இங்க எல்லாமே எதுக்கு நடக்கும்னு எனக்கு தெரியுது. கடவுள் நிலை அறிந்து அம்மையா ஆகணும்னா என்னன்றது என்னோட ரொம்ப நாள் எனக்கு, ஏன்னா வல்லார் போட்டிருப்பாரு அந்த விஷயத்தை, அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ்னு போட்டிருப்பாரு.
ம்.
அந்த ஃபைனல் டெசிஷனையும் நான் ஃபில்ஃபில் பண்ணிட்டேன். அந்த ஃபில்ஃபில் பண்ணதுனால தான் என்னால அதை பேச முடியுது.
ம்.
அந்த ஃபில்ன்றது கருணையா இருக்கிறது தான். அந்த கருணைன்றது எந்த அளவுல இருக்கும் அப்படின்றத நம்ம ஒரு ஒரு கணமும் உணர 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 நம்ம அதை பத்தி புரிஞ்சுக்கலாம். அதோட ஃபுல் டெபினிஷன் இதுதான்.
ம்.
எதையும் குறை சொல்லாத, எதையும் உயர்வா பார்க்காத, எதையும் தாழ்வா பார்க்காத, எதையும் தப்புன்னு சொல்லாத, எதையும் பாவம்னு சொல்லாத, எதையும் கர்மான்னு சொல்லாத.
ம். ம். ம்.
அதை நீ சொன்னாலே அங்க அது மிஸ் ஆயிடும்.
ம்.
இது எதுவுமே இல்லாத ஒரு பொருள் தான் அது.
ம்.
அதை சொல்றது நம்ம சொல்லும் போது அது விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கும், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த விளையாட்டும் அதுவே, வேற ஒண்ணும் இல்லை.
ம். ம்.
நீ விளையாடுற, ஆனால் அந்த வார்த்தைகள் வெளியே வந்து உன்னை உச்சரிக்க வைக்குது. அந்த உச்சரிப்புனால இந்த நிகழ்வு நடக்குது,
ம்.
வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அதுவும் சரிதான், விளையாடுறதுக்கோசம் நடக்குது. இப்ப நீ ஒரு குழந்தை இருக்குது, நான் உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் எனக்கு அதான் தேவை, நான் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? இப்ப நீங்க இந்த ஸ்பேஸ் பண்றீங்க, இன்னொருத்தர் சொன்னா கேட்க மாட்டாரு.
ஆமாங்க. ம்.
காரணம் அவருக்கான ஒரு விஷயத்துக்குள்ள நிக்கிறாரு. அப்ப அவர் விளையாடணும்னு ஆசைப்படுறாரு. அந்த விளையாட்டு வீரர் இருந்துதான் இருப்பாரு அவரு. அதை மாற்ற முடியாது.
ம்.
ஏன்னா அதுவும் நான் தான், இதுவும் நான் தான்.
ம். ம்.
அப்படி இருக்கும் அதை உருவாக்கணும் நான் தான், இதுவும் இருக்கிறது நான் தான். அப்படி இருக்கும்போது நான் அதை போய் நான் மாத்தணும் அப்படின்னு நான் முனையவும் முடியாது என்னால. ஏன்னா அதுவும் நான் தான்.
ம்.
அப்ப நான் அது இல்லைன்னா நான் முனையலாம்.
ம்.
அதுவே நான் போது நான் ஏன் முனையணும்? அது எதுவுமே நடக்க போறதுன்னு எனக்கு தெரியும், அதுவும் சரி நடக்கும்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
இன்னைக்கு அது நாளைக்கு அவ்வளவுதான் வித்தியாசம் தான், எந்த வித்தியாசமும் கிடையாது.
ம்.
எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சதுனால நான் எதுவுமே இல்லைன்னா ஃப்ரீயா இருக்க முடியும். ஆனா தேவையானவங்க அதை நான் கொடுக்கலாம், தேவைப்படலாம் கொடுக்க தேவையில்ல.
ம். ஆமாங்கய்யா.
தேவையும் அதான், தேவைப்படலன்னு சொல்றது அதுதான்.
ம்.
அது எனக்கு தெரிஞ்சதால என்னால அதை ஈஸியா எல்லாத்துல இருந்து வெளியே வர முடியும். எல்லாமே நான் உணர்ந்ததால எனக்கு எதுவுமே ஆகாதுன்னு கன்ஃபார்மா சொல்ல முடியும். ஆனா அது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனா வலிக்கும். அந்த வலியை அவன் ஏத்துக்கிறேன்னுங்கிறான். சரி ஏத்துக்கணும்னா அவன் ஏத்து அதை அனுபவிச்சாதான் அந்த வலியை பட்டு அதீதமாகும் போது அவனுக்கா தெரியும், இல்ல இல்ல சரியில்லைன்னுவான். அப்ப இந்த வார்த்தைகள் கேட்டு அவன் உள்ள வருவான்.
ஆமாங்க ஐயா. அப்புறம் இன்னொன்னு உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னங்கன்னா ஐயா, அருமையான ஒரு மந்திரத்தையே சொல்லுங்க ஐயா. வழிதான் வழி அப்படின்ற வார்த்தையை சொல்லுவீங்க. அற்புதமா இருக்குங்க ஐயா அந்த வார்த்தை. வழிதான் வழி அப்படின்னு சொல்லுவீங்க.
வழியே கிடையாது, அது பேரு வழிதான்.
ம்.
காலப்போக்குல மருவி அது வலியா மாறி இருக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம யாருக்குமே உண்மையிலே வலிக்க கூட வாய்ப்பு இல்லை இங்க.
ம். ம்.
இதுவே பழக்க தோஷம் தான் என்னை பொறுத்த எனக்கு அதான் தோணுது.
ம்.
வலிக்குதுன்னு நம்ம சொல்றீங்களா பெயின், இதுவே பழக்க தோஷம் தான்.
ம். ம்.
அது அடுத்த பாதைக்கு போகக்கூடிய ஒரு வழிதான். அது கால போக்கல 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 போல அது வழியா மாறிடுது. காரணம் என்னன்னா, நீ அதுக்குள்ள போறதுக்கு தடை பண்ண தடை பண்ணி தடை பண்ணி நிக்கிறதுனால நான் வழியா குத்தேன், நீ போறதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயினே போ போ போய் கடினமாயி அது வழியா மாறுது. வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து வெறும் வழி மட்டும்தான், வழி கிடையாது அதுல. ஆனா இது நீ போகாம நீ இந்த விளையாட்டை அதீதமாக்க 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 வழி வழியா மாறிச்சு, வழி வழியா மாறிச்சு.
சூப்பருங்கய்யா. அதுங்க எப்படிங்க அதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன் இல்லையா, இது மூலமே நான் தான், நான் சொல்லதான் முடியும். நீங்களும் அதுதான், நீங்க விளையாட்டுல இருக்கிறீங்க, நான் விளையாட்டு விட்டு வெளியே நிக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அருமை ஐயா, அருமை ஐயா, தெய்வங்க ஐயா நீங்க.
அதனால நான் சொல்றேன், என்னால எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் இன்னொரு கோர் பாயிண்ட் சொல்லுவீங்க ஐயா, எல்லாருக்கிட்டையும் ஜெயிச்சுட்டு வந்துடலாம், ஆனா கூட இருக்கிறவங்க கிட்ட ஜெயிக்கிறது தான் அங்கதான் வச்சிருக்காரு நம்ம இறைவன் வந்து ஒரு இது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க.
இல்ல அது
அது உண்மைங்க ஐயா, 100% உண்மைங்க ஐயா.
ஏன் நான் ரெண்டுமே ஒண்ணு, அதான் சொன்னேன்ல, இறைவன்றது அதுவும் தான் இதுவும் தான். இதுதான் அது இல்லைன்னா பரவாயில்ல, நான் ரெண்டுமே ஒண்ணுதான். அது யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும், அது அவங்களுக்கு தெரியாது. இறைவன் தானே தெரியும், ரெண்டுமே இறைவனே. இறைவன் தெரியாது இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமா
விளையாட்டுல இருக்கும்போது அவன் இறைவனை மறக்கிறான்.
ஆமாங்க,
வேற ஒண்ணும் இல்ல. விளையாட்டுக்குள்ள போய் பாக்கலாம், விளையாட்டுல நீ போனா உன்னை மறப்ப நீ.
கண்டிப்பாங்க ஐயா.
அங்கதான் விஷயம். இப்ப உன்னை மறக்கிறது தான் இறைவனா என்றது, நான் இறைவன்றது நீ மறக்கிற, மறந்ததுனால இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லுவ, சத்தமா பேசுவேன், இப்படிதான். அது விளையாட்டு நடத்தத்துக்கு வெளி. நீ அதை விட்டு அந்த விளையாட்டுல இருந்து நீ வெளியே வந்து பார்த்தா தெரியும், ஏய் நம்ம யார்கிட்ட பேசணும், நம்ம யார்கிட்ட கத்தணும் அப்புறம் தான் புரியும். அந்த விளையாட்டுக்குள்ள வரையும் எனக்கு புரியாது. அதனால தான் அந்த விளையாட்டுன்றது நிக்கிறதுக்கு சோர்ஸே கிடையாது. கருணைன்ற ஒரு சோர்ஸ் உள்ள வந்தாதான் விளையாட்டு நிற்கும். ஏன்னா விளையாடுறதுல விளையாட்டோட ரூல் பாருங்க, சூப்பரா இருக்கும். அந்த விளையாட்டுக்கு யாருக்கும் தெரியாது. விளையாட்டுக்குள்ள இருந்தா உனக்கு கோவம் இருக்கணும், உனக்கு கர்வம் இருக்கணும், ஆணவம் இருக்கணும், போட்டி இருக்கணும், பொறாம இருக்கணும். இது இருக்கணும் விளையாட்டுக்குள்ள, உண்மை தானே
அருமையான விதியை சொல்றீங்க ஐயா, மறுபடியும் சொல்லுங்க.
இல்லையா? விளையாட்டுக்குள்ள ரூல் என்னன்னா, ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கணும். ஒருத்தன் தோத்து போகணும், நான் ஜெயிக்கணும். அவனுக்கு எதனா ஒண்ணு ஆயிடணும், எனக்கு மட்டும் ஆகக்கூடாது. இந்த எண்ணம் தான் நீங்க சொல்ற கோபம், இந்த கர்வம், ஆணவம், பொறாமை, போட்டி இல்லாம எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
சூப்பருங்க ஐயா.
விளையாட்டுல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. விளையாட்டுல ரூலே அதுதான்.
அற்புதங்க ஐயா.
ஆனா அதுவே யாரு ஜெயிக்கணும் தோக்கணும்னு நினைச்சுக்கிறீங்க. ஜெயிக்கணும் தோக்கணும்னா உங்ககிட்ட இந்த குணம்லாம் வந்தாதான் நீ ஜெயிக்க முடியும், இல்ல ஜெயிக்க முடியாது. அதனால இந்த குணம் உன்கிட்ட புறப்படும். அந்த குணம் தான் இப்ப உங்க இயல்பா இருக்கிற சொல்றீங்க, எதுக்கு கோவம் வருது, எனக்கு கர்வம் வருது, என்கிட்ட ஆணவம் வருதுன்னு நீ கேக்குறீங்கல்ல. நீ விளையாட்டு உள்ள இருந்து அது வரதான் செய்யும். நீ விளையாட்டு விட்டு வெளியே வந்து இது விட்டு வரவே வராது. ஏன்னா விளையாட்டு ரூலே அதுதானே. விளையாட்டுல நீ ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுவோம்?
ஆமாங்க ஐயா.
அவங்களே தோத்துற மாட்டான் நீ நினைக்க தானே ஆகணும். அப்படி தோத்து நினைச்சா முடிஞ்சு போச்சு. நீ அப்படி கெட்டவனா மாறிட்டான் அந்த இடத்துல.
ஆமாங்க ஐயா.
அப்ப தோத்து போனோம், அவன் கை கீழே அடி போட்டுடணும், நம்ம தான் ஜெயிச்சிடணும், அவனை பார்த்தா சின்ன கோவம் வரும், வரணும். அப்போ ஜெயிக்க முடியாது. விளையாட்டுல ஜெயிக்க முடியாது.
இதுதான் அந்த விளையாட்டோட ரூல். அதை வந்து நீங்க யாரும் விளையாடாதீங்க. நீங்க விளையாண்டீங்கன்னா அது நடக்கும். இந்த விளையாட்டு நீங்க வெளியே ஒரு கேம் வச்சு விளையாண்டா அந்த கேமுக்குள்ள இது இருக்கும், நீங்களே பண்ணலாம். இப்ப விளையாட போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா போகும்போது ஒன்னா போவான், முடிச்சு போய் சண்டை போட்டு தான் வருவான். எங்க சார்? ஆனா விளையாட தான் போனாங்க. விளையாட போனதுக்கு எதுக்கு சண்டை? அந்த விளையாட்டுக்குள்ள போனாலே இந்த குணங்கள் உங்ககிட்ட வந்தோடனே அந்த குணங்கள் விளையாட்டு வந்தா உங்க குணம் கூடயே நிக்கும். ஆனா விளையாட்டு கிடையாது. விளையாட ஆரம்பிச்சோன்னே ஆட்டோமேட்டிக் இந்த விளையாட்டுல உன்னை மறந்து உன்னை நீ தன்னை இழந்ததுனால அது ஆட்டோமேட்டிக் இந்த குணம் அதுக்கு தேவைன்னு ஒரு உனக்கு இயற்கையா அந்த ஒரு ரூலே அதான். உள்ள போனா இப்படி ஜெயிச்சா நீ தானே ஜெயிச்சா சூப்பரா இருக்கும், நீ கப்பு கொடுப்பாங்க, இல்ல கப்பு கொடுக்க மாட்டான்டா, அவங்க அசிங்கமா இருந்தா உனக்கு கேவலமா என்ன சொன்ன உடனே அவனுக்குள்ள அந்த வெறி அதிகமாகி போட்டித்தன்மை அதிகமாகி அவன் ஆட்டோமேட்டிக்கா அந்த பொறாமை அதிகமாகி ஒருத்தர் தோக்கணும் ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாது அவன் என்ன ஆயிடணும்னு எண்ணம் தோணி அதை அதுக்கப்புறம் அதை ஜெயிச்சு நீ வெளியே வரும்போது அந்த எண்ணத்தோட வந்துருவ. நீங்க அப்படிதான் இப்ப இந்த விளையாட்டை விளையாண்டுக்கிறீங்க எல்லாரும்.
கண்டிப்பா ஐயா.
அந்த இடத்துல விளையாட்டு வீரியமான உடனே அந்த வீரியத்தினால ஒருத்தர் ஜெயிக்கணும், இங்க எல்லாருக்கும் போட்டி இருக்குது. அந்த போட்டி இருந்து ஜெயிக்கணும்ன்ற எண்ணம், அந்த ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் உங்கள்கிட்ட கோபம், கர்வம், ஆணவம், போட்டி, அந்த எண்ணம் எப்பவுமே தான் இருக்கும். ஆனா நீ கடுமையான விஷயத்தை செய்யும் போது விளையாட்டுக்கு வெளியே வந்துடும் தானாவே.
ஐயா இப்ப கருணைய வளர்த்துக்கணும், அப்படி கருணையாவே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யணுங்க ஐயா? அதை பத்தி
நான் சொன்னேன், எல்லாமே உயிரா பாக்கணும் ஐயா. சிம்பிள் விஷயம், எதாயிலும் உயிரா பாரு, உங்கள்கிட்ட கருணையா இருக்கும். உயிர்ன்றது அதுதான் உன்னோட மூலமே, அது எல்லாத்துக்குமே பொதுவா இருக்குது. அதுகிட்ட எந்த கலங்கமும் எதுவுமே ஏற்படுத்த முடியாது. ஆனா நீங்க எதையும் பாக்குறது இல்ல, உருவமா பாக்குறீங்க, அவன் பேரா பாக்குறீங்க, அவன் குணமா பாக்குறீங்க, அவனோட செல்வத்தை பாக்குறோம், அவன் அழகை பாக்குறோம், பாக்கணும்ல.
100க்கு 100 உண்மைங்கய்யா.
உயிரா ஆமா, நீங்க உயிரா பாத்துட்டீங்கன்னா உங்ககிட்ட வேற்றுமை தானா குறையும், ஒற்றுமை கட்டாயம் வந்திருக்கும்.
நிஜமான உண்மைதான் சொல்றீங்க.
ஆனா உயிர்ன்ற விஷயத்தை நீங்க சிந்திக்கும் போது உயிர்னா அனைத்தும் ஒண்ணுன்னு பொருள் இருக்குது. அந்த எண்ணம் ஒருத்தங்கிட்ட அதிகமா சிந்திப்பானா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எண்ணங்கள் தானா குறையும், எண்ணங்கள் கூடாது. ஒருத்தனை
அது வர வைக்கிறதுக்கு என்னங்க ஐயா பண்ணணும்?
இல்ல, நான் உயிர்னு சிந்திக்க சொல்றேன். இப்ப நான் உயிர்ன்ற ஒரு விஷயத்த அதிகமா அடிக்கடி சொல்றேன்ல. இப்ப நீங்க
உண்மைதாங்க ஐயா, அது உயிர்ன்றதை சிந்திக்கிறோம், அதையும் தாண்டி வேற என்னங்க ஐயா செய்யணும்?
இல்ல,
அது வளர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஒண்ணு இல்ல, நீ உயிர்னு ஒரு விஷயத்த சிந்திங்க. நான் உயிரா இருக்கிறேன், இப்ப நான் ஜடத்துல உயிர் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, நீங்க அந்த மாதிரி பாக்குறீங்க.
ஆமாங்க ஐயா, நீங்க அழகா சொல்லிருக்கீங்க. ஜட பொருளும் உயிர் தான், ஒரு மனிதனும் உயிர் தான், ஒரு விலங்கும் உயிர் தான், தாவரங்களும் உயிர்கள் தான்ன்றதை தெளிவுபடுத்திருக்கீங்க நிறைய முறை.
இப்போ அது தெளிவு. ஆனா அதுக்கிட்ட நம்ம போக மாட்டோம். நம்ம வந்து உயிர்கிட்ட போறது கஷ்டம், மனிதர்கிட்ட போறது கஷ்டம், ஜடப்பொருள்கிட்ட போலாம்ல. அதான் அந்த ரெஸ்பான்ஸ் இல்ல.
கண்டிப்பா போலாங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்கிட்ட, ஏன்னா இது வந்து அதுக்கும் மேல, இது எல்லாத்துக்கும் மேல, இது இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்னும் ஈஸியா பண்ண முடியும்.
ம் ம்
இப்ப நம்ம கிட்ட நிறைய பேர் பேசணும் சொல்றோம், ஐயா நான் எல்லா வீட்டுல இருக்கிற எல்லா பொருளுக்காலையும் வந்து நான் வணங்குறியா, எனக்குள்ள சில பெரிய மாற்றமா இருக்குதுயா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் நானு.
ம் ம்
அவங்க அந்த நான் சொல்றதை அவங்க ஃபீலா செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா.
இப்ப நீங்க செஞ்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் இப்ப இது ஒரு சொல்லு நான் சொல்லிடலாம், ஆனா நீங்களா கடைபிடிச்சாதான் அது உங்களுக்கு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஐயா நீங்க சொன்ன மாதிரி எல்லா உயிரையும் நிக்க வச்சு வைரஸ்ல இருந்து 6 அறிவு மனிதன் வரையும் நிக்க வச்சு டெய்லி கால்ல விழுந்துடுறேங்க ஐயா. நீங்க சொன்ன அந்த ஃபார்முலாவை கடைபிடிக்கிறேங்க ஐயா.
கரெக்டா எப்படி இருக்குது?
ஐயா என்னங்க ஐயா அற்புதமா இருக்குங்க ஐயா.
அது
நம்ம நேரடியா விழலனாலும் மானசீகமா விழுந்துடுறோம் இல்லைங்களா?
ஒண்ணுதான். ஒரு விஷயம் பாருங்க, நேரடியாக விழுற அவசியம் எல்லாம் இல்ல. எனக்கு இப்ப முடியாத சாத்தியம் இல்லாத செயல். ஆனா நீ இப்படி விழலாம், நீ இப்படி விழுந்தாலே போதுமானதுதான். ஏன்னா எல்லாமே கற்பனையா தான் இருக்குது. இதை போய் உண்மையை செய்யணும் அவசியம் கிடையாது. இதே நீ கற்பனையா மனசால செஞ்சிரு, வேலை முடிஞ்சிச்சு. அப்படி செய்யும் போதே உங்களுக்கு அது எப்படி உண்மையில செஞ்ச என்ன மாற்றம் நீ கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதை விட டபுள் பங்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குதுல. ஏன்னா இது எல்லாமே கற்பனை தான், இங்க ரிலேஷன் ஒண்ணு இல்ல. அப்ப ரிலேஷன் இல்லாதப்ப நீ ஏன் ரியல்ல போய் ஒண்ணு ஆசைப்படுற அப்படின்னு ஒண்ணு இல்ல. ஆனா இதை செய்யணும், நீ இதை செஞ்சு உங்களை பக்குவப்படுத்திக்கணும். இதுக்கு இது எளிதான வழி. நான் அதனால இதை நீங்க செய்யுங்கன்ற நான். உயிர் போற துன்பத்தை நீ அடைந்து மகிழ்க விலகன்னு போட்டிருப்பல.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இதுக்கு அர்த்தம் இதுதான். இப்ப நீ இப்போ ஒரு உயிரோட துன்பத்தை நீ எடுத்துக்கணும்னா நீ எல்லா உயிரும் போய் பார்க்க முடியாது. ஆனா எல்லா உயிருக்கும் துன்பம். மழை பெய்யுது இப்போ, அந்த அவ்வளவு மழையில இப்ப எவ்வளவு நாய் வெளியே இருக்கும், எவ்வளவு பாம்பு இருக்கும், எவ்வளவு ஜீவராசி இருக்கும். அந்த மழை துணி மேல போட்டா அதுக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு குளிர் எடுக்கும், அந்த குளிர்ல அது எவ்வளவு நடுங்கி எப்படி நிற்கும். இதே போல நம்ம வாழ்ந்தா எப்படி வாழும், இது நம்ம சிந்திக்க முடியாதா?
தாராளமா சிந்திக்கலாம் ஐயா.
இந்த சிந்தனை நீங்க சிந்திச்சா போதுமானது. இதுக்கு யாரும் கைட்னஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன் நம்ம கிட்ட ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வு மேல உணர்வு தான் காமன்ற ஒரு உணர்வு இல்லை இருக்க வச்சுக்கிட்டா நம்ம கிட்ட. ஏன்னா நம்மளால வந்து நம்ம எல்லாருமே ஒரு படைப்பாளி தான், ஒரு கிரியேட்டர் தான், நம்ம எல்லாரும் ஒரு டைரக்டர் தான். அந்த டைரக்டர் எங்க பண்ணுவோம்னா ஒரே இடத்துல பண்ணுவோம். காமத்துக்கு நம்ம எல்லாரும் பண்ணுவோம், மத்த எதுக்குமே பண்ண மாட்டோம். அதை பண்ணி அதுல இருந்து ஒரு விஷயமா டைவர்ட் ஆகும். ஆனா அதே உணர்வு இதுல மட்டும் இவ்வளவு உணர்வு நம்ம கிட்ட வருது, இதே உணர்வை ஏன் நான் கிட்ட செலுத்த முடியாதுன்னு நம்ம நினைக்கணும். உண்மைதானே?
உண்மைங்க ஐயா, 100க்கு 100.
இந்த கிரியேட் நம்ம பண்றோம் இல்லையா, ஒரு பெண்ணை பார்க்கறது இந்த அழகா இருக்கிறாங்க, நம்ம கூட எப்படி இருக்கணும் என்ன தோணுது இல்ல, எப்படி அதை நீ கிரியேட் பண்ணிட்ட? இந்த கிரியேட் கொடுத்தது காரணமே நீ இந்த மாதிரி கிரியேட், இந்த கிரியேட்டும் பண்ணணும், இந்த மாதிரி படம் எடுக்கலாம், இப்படியும் படம் எடுக்கலாம் தானே. இப்ப இந்த கிரியேட்டை நீங்க மாத்தி பண்ணணும். இப்ப பிற உயிர் இப்ப எவ்வளவு துன்பப்படும். இப்ப ஒரு பாலின கூட என்னால தொடர்பு வைக்க முடியுது, பார்க்காம பேசாம அவங்ககிட்ட எதுவும் சொல்லாம அவங்க பாட்டு எங்க போனா பார்த்த உடனே எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி எப்படி ஏற்பட்டுச்சு? இதே கனெக்டிவிட்டி ஏன் ஒரு உயிர் துன்பப்படும் போது எனக்கு ஏன் ஏற்பட நம்ம அந்த கேள்வி நம்ம தான் கேட்கணும். உண்மைதானே? நான் இந்த மாதிரி கேட்டேன், எப்படி என்னால அது முடியுது, இதானே என்னால ஏன் முடியல?
ஆமா.
நான் கிரியேட் பண்ணேன் இல்லையா, நான் அது ஒரு வடிவம் கொடுத்தேன் இல்லையா, அது ஒரு டைரக்ஷன் நான் பண்ணேன் இல்லையா, இப்படிலாம் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்டேன் இல்லையா, அதுக்கு என் மூளையில ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி நான் பண்ணல. அதே போல ஒரு ஜீவராசி போற துன்பத்தை நானா இருந்தா எப்படி இருக்கும், ஈஸியா உணரலாம். அது இது அதோட ஒப்புதல் தான். இது நான் அப்படி பண்ணி பண்ணி எனக்கு பழக்கம் அதிகமா. ஏன்னா ஒரு ஜீவராசியை நான் ஈஸியா கண்டுக்க முடியும். நான் ஒரு ஆடா மாறி பார்க்கணும்னு ஆசைப்படுவேன், ஆசைப்பட்டு அந்த நிகழ்வு நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒரு நாயா மாறி நான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த நாய் எப்படி இருக்குது, அது பெண் நாயா ஆண் நாயா, அது எத்தனை குட்டி இருக்குது, அது எப்படி நடக்குது, அதோட தன்மை என்ன, அது எவ்வளவு ஃபீல் பண்ணு, எப்படி சாப்பிடுது, எப்படி அது பயப்படுது, இதெல்லாம் நான் வேலை செய்யும் போது நம்ம ஈஸியா நம்ம அதை இது பண்ணலாம். அது குட்டி அது எவ்வளவு ஃபீல் பண்ணுது, அது எவ்வளவு மன்றாடுது, எல்லாத்தையும் பார்க்க முடியும் நம்மளால. நம்ம பார்த்தா அந்த உணர்வு நம்ம ஈஸியா டைப் பண்ணிக்கலாம். அதனாலதான் ஜீவகாருண்யம் தான் பெரிய சாதனம் சொன்னதுக்கு காரணம். இதை மீறிய சாதனம் இந்த உலகத்தை தேர்னால எடுக்க முடியாது. ஏன்னா இது ரியலிஸ்டிக்கா இயற்கையா வழங்குற ஒரு பாடம் உனக்கு. இந்த பாடம் மட்டும் தான் எந்த கலப்பு இல்லாம அந்த பாடம் உனக்கு அப்படியே 100% பியூரா கிடைக்கும். இந்த பியூர் ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கும் போது நீ 100% பியூர் ஆயிடுன்றதான் உண்மை.
நல்லா இருக்குங்க ஐயா, அற்புதமா இருக்குங்க ஐயா. ம்.
அப்படி பியூரா ஆனவன் தான் நான். இப்ப நான் ஜீவராசியோட ஒன்றி போவேன். ஒரு நாள் ஒரு நாய்க்குட்டிக்கு நான் உணவு போடலான்னு கிட்ட போறேன்.
ம். ம்.
இந்த நாயோட உடம்புல ஒரு பாதி ஒரு பக்கம் காது இல்லை அந்த நாய்க்குட்டிக்கு, ஒரு பக்கம் முடி இல்லை.
ம்.
நான் கிட்ட போய் பாக்குறேன், அந்த என்னை பார்த்த உடனே அந்த நாயோட உடம்புல ஒரு 500-1000 பூச்சி இருக்குது அந்த நாயோட உடம்புல.
ம். ம். அப்பா.
உடனே அந்த பூச்சி எல்லாமே ஒரு பக்கம் முடி இல்லை, அதெல்லாம் அவங்க தான் சாப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியே இன்னொரு பக்கம் போறாங்க, என்னை பார்த்து மறைறாங்க அவங்க, காட்டுல போய் ஒளிவாங்க இல்லையா யாருன்னா வந்துட்டா அந்த மாதிரி என்னை பார்த்தோன்னே அப்படியே அந்த பக்கம் போய் ஒளிறாங்க.
ம்.
நான் அப்படியே பாக்குறேன், எனக்கு அதை பார்த்தோன்னா தான் தோணுச்சு, ஏன் இதே போல தான் நம்மளும் வாழ்றோமோ ஒரு வேளை.
ம். ம்.
இப்ப அந்த நாய்க்குட்டி உடம்பு மேல இருக்கணும், அந்த பூச்சிக்கு தெரியாது. அது ஒரு பூமியில நான் வாழ்றேன், எனக்கு சாப்பிடறதுக்கு இந்த செடி இந்த மரம் இருக்குது, அதோட கணக்கு அதை முடியோ அதை காடு அது உடம்பு அதுக்கு உணவா இருக்குது.
ம். ம். ம்.
நான் அப்படிதான் ஃபீல் பண்ணேன். இப்ப அந்த நாய்க்குட்டியை அப்படியே கத்துது, அந்த வலி தாங்க முடியாது. ஆனா அந்த பூச்சிக்கு தெரியாது, நம்மளால தான் அந்த நாய்க்குட்டி கத்துதுன்னு தெரியாது, நான் நாய்க்குட்டி உடம்புல இருக்கிறது அந்த பூச்சிக்கு தெரியாது.
ம்.
ஆனா அது வாழணும், அது சாப்பிடணும், அது தூங்கணும், அது வேலையை பார்க்கணும்.
ம். அற்புதமா இருக்குங்க ஐயா, நீங்க சொல்றது ரியலிஸ்டிக்கா இருக்கு.
நான் இதை அப்படியே இதை பார்த்தோன்னு எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அப்ப இந்த பூமின்றது இதே போல ஒரு கருமுட்டை மாதிரி ஒரு உடலோட இருக்குது. அது அதுக்கு மேல நம்ம பூத்து வந்திருக்கிறோம், நம்ம அதுல இருந்து காய்கறி எடுத்து நம்ம சாப்பிட்டு எல்லாம் பண்றோம்.
ம். ம்.
ஆனா எல்லாருக்கும் இங்க மாற்றம் தேவைப்படுது. அந்த மாற்றத்தை யாருன்னா கொடுப்பாங்களான்ற ஒரே காரணத்துக்கோசம் இது உயிரை ப்ரொடியூஸ் பண்றீங்க. அந்த உயிர்ன்றது இப்ப மனித பூமியில மனிதனா தோன்றிருக்கிறோம்.
ம்.
நம்ம ஒரு ஆக சிறந்த உயிரினம். நம்ம நினைச்சா இந்த விளையாட்டுக்கே செக் வச்சிட முடியும். ஏன்னா இந்த விளையாட்டுன்றதுக்குள்ள வலி கட்டாயம் இருக்கும்.
ம்.
அந்த வலி போகாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இந்த விளையாட்டுன்ற கேம் நிறுத்தினா மட்டும் தான் நமக்கு ஸ்டாப்பேஜ், இல்லைன்னா கிடையாது. இந்த வலி கண்டினியூஸா உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நீ இப்ப நீ உடலா இருக்கலாம், நீ மனிதனா இருக்கலாம், நீ அதுக்கப்புறம் இன்னொரு மாற்றத்துக்குள்ள போகலாம், நீ அப்புறம் நீ வந்து கம்ப்யூட்டராக மாறலாம், நீ வெறும் மெட்டலா மாறினா கூட உங்ககிட்ட இந்த ஒரு உணர்வு இருந்துனே தான் இருக்கும்.
ம்.
ஒரு பெயின் இருக்கும், அந்த பெயின் உன்னை விட்டு போவாது.
ம்.
அந்த பெயின் போகணும் அப்படின்னா உங்ககிட்ட கருணை மிகுதியானால் அப்பதான் அந்த பெயின் உன்னை விட்டு போகும், இல்லைன்னா போறது கஷ்டம்.
ம். ம்.
அப்ப அது நடக்காத, இது கண்டிப்பா இதுக்கு நடக்க கூடாதுன்னா இது மொத்தமாவே இந்த ஆற்றல் இல்லாம ஆனா மட்டும்தான் தீர்வு. நான் முழுமையான தீர்வுக்குள்ள என்னோட எண்ணம் போய் நிக்குது.
ம்.
ஏன்னா இது வந்து கொஞ்சம் நான் சொல்றது ஹையஸ்டான ஒரு விஷயம். இது இது யார்
ஆமாங்க ஐயா. ஐயா ஐயா, இது வந்து நீங்க சொல்றது வந்து அது எண்ட் ஸ்டேஜ் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இது சுத்திட்டு நாங்க தான் போறோம். எனக்கு இது பேசக்கூடாதுன்னு எனக்கு தோணுது, ஆனா என்னால சுத்தி அங்கதான் போய் நிக்க முடியும். வேற எதையும் நார்மலா பேச தோண மாட்டேங்குது.
இல்லைங்க ஐயா, எப்பயுமே அதாவது அம்மயமாதல் ஆனவர்கள் வந்து அம்மயமாகறது பத்தி தான் சொல்லுவாங்க,
ஏன்னா இது எல்லாமே
எல்கேஜிக்கு போக மாட்டாங்க.
இப்ப அதான் சொல்றேன். இப்ப நீங்க சுத்திட்டு நான் என்ன அங்கதான் நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் எல்லாத்தையுமே, ஆனா இது அங்கதான் போய் நிக்குது.
அப்படி இல்லை நினைக்காதீங்க ஐயா. அப்படி எல்லாம் நீங்க பேசினாதான் நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் கன்வே ஆகும் ஐயா. நிறைய பேர் அந்த இடத்துக்கு வருவாங்க, வர முடியும் ஐயா.
நான் அவங்களும் ஒரு சின்ன விஷயத்தை நோக்கி அவங்க பயணப்படுறாங்களா, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஆழ்ந்து சொல்லும் போது இதெல்லாம் எப்படி என்னால இது இப்படிலாம் நிறுத்தம் என்ன ஆகுமோ அந்த ஒரு எண்ணம் இருக்குது, அவனுக்கு ஒன்றும் புரியாதனால.
ம்.
ஆனா இதுதான் நன்மையும் கூட.
ம்.
இது நடந்தாதான் எல்லாருக்கும் தீர்வும் கூட.
இதுதான் எளிமையா இருக்குங்க ஐயா, ரொம்ப ஈஸியா. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஒரு நாயை பாக்குறீங்க அப்படின்னா அதை ஒரு உயிரா முதல்ல பாருங்க. அதுக்குள்ள அதனுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க அது கூடயே போய் அதுவா மாறிட்டீங்க அப்படின்னா அதனுடைய வலி, அதனுடைய இன்ப துன்பம்லாம் உணரும் போது நீங்க அது அப்படின்றத அது ரியலா நீங்க உணர்ந்து பாருங்க. இதை விட சிறந்த பாடம் எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கருணை.
ஜீவகாருண்யம்ன்றது அதான். அதனாலதான் ஒரு ஜீவகாருண்யம் ஒண்ணு சாதனமா செய்யுங்க. நீங்க இறையருள வேற எந்த சாதனையும் மட்டும் பெறாதீங்க, கருணையை கொண்டு மட்டும் பெறுங்க. ஏன்னா நீங்க இறையருள்ன்றது கருணைக்குள்ள மட்டும்தான் இருக்கு. நீ வேற எதுக்குள்ள போனா விளையாட்டு தான் இருக்கும்.
ஐயா, இப்ப இந்த உணர்வு வர்றதுக்கு நீங்க நடைமுறையா சில வேலைகள் செஞ்சிருப்பீங்க இல்லையா? அதாவது விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது, பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது, மனிதர்களுக்கு உணவு கொடுக்கறது, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உதவி பண்றது, பொருளாதார உதவி, இப்படி பல ஸ்டெப்ஸ் எல்லாம் செஞ்சிருப்பீங்க இல்லையா ஐயா?
கட்டாயம்.
அதெல்லாம் உங்களுக்கு இது இந்த நிலையை கொண்டு வந்ததா, இல்ல இந்த நிலைகளால உணர்ந்து அதை செய்றீங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் செஞ்சு இந்த நிலை வந்தது. இப்ப நான் அந்த செயலை செஞ்சேன் இல்லையா, அந்த செயலை செய்யும் எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு ஒரு அனுபவம்.
ம்
ஆனா இந்த செயல் தான் அதுக்கு காரணம். ஆனா அந்த செயலை நீங்களும் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்
நான் அந்த செயலை கம்மி பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா இதே போல நீங்க செய்ய முடியுமானா அது முடியாது. அதுக்கான வாய்ப்பு குறையும் கட்டாயம்.
ம்
ஏன்னா ஒருத்தர் இருக்கிற இருக்காது.
ம் ம்
ஆனா இதுக்கு நம்ம அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் தேவையில்லை. நல்லா செஞ்ச மாதிரி நீ போய் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா நான் சொல்றதை கேட்டு அந்த உணர்வோடு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நீங்க வெறும் கேக்குறீங்கல்ல, எனக்கு தியானம் சொல்லி கொடுங்க, எனக்கு தவம் சொல்லி கொடுங்கன்னு சொல்றீங்க இல்லையா, நான் கருணையை சொல்லி தரேன்.
ம் ம் ம்
நீங்க இந்த கருணையா இருக்கிற மாதிரி பாவனை பண்ணுங்க. ஒரு உயிர் போற துன்பத்தை நம்ம எப்படி கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா போய் செய்யுங்க. முடியாத பட்சத்தில் இதையே நீங்க ஃபாலோ பண்ணா கூட அந்த மாற்றம் வந்துடும்.
ம் ம்
எல்லாருக்குமே இங்க நன்மை நடக்கும்னு நினைங்க. இங்க எல்லாருமே ஞானின்னு நினைங்க.
ம் ம்
இங்க எல்லாரும் அருட்பெரும் ஜோதியா மாறுவாங்கன்னு நினைங்க. இங்க கெட்டவன் நல்லவன் ஒருத்தன் இல்லைன்னு நினைங்க. இப்ப நான் சொல்றேன், இதை நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கட்டாயம் அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப எல்லாமே கிடைக்கும்னு நம்ம நினைக்க மாட்டோம் இல்லையா?
ம்.
இப்ப நம்ம என்ன சொல்றோம், இல்ல இந்த மாதிரி செஞ்சாதாங்க கிடைக்கும், எப்படிங்க கிடைக்கும்?
ஆமாங்க ஐயா, உண்மைங்க ஐயா.
கிடைக்குதுன்னு கிடைக்கிறது உனக்கு தேவை. அவன் கிடைச்சாதானே நல்லது. அவன் அவனுக்கு நடக்கட்டும்னு நினைங்க. நீ ஒரு குடிகார இருக்கிறான், அவனும் மரணம் இல்லாத பெருவாழ்வு போட்டு உன்னால கொடுக்க முடியாது, என்ன தந்தாலும் வைக்க முடியாதா? வைக்கிறதுல உனக்கு என்ன?
அந்த ஐயா உண்மையா ஓப்பனா சொல்ல போனா அந்த நினைப்பு கூட நினைக்கிறதுக்கு நம்ம மனசு ஒத்துக்க மாட்டேங்குது.
அதுதான் நான் சொல்றேன். அது ஏன் ஒத்துக்க மாட்டேதுன்னா அந்த பக்குவம் உங்களுக்கு வரதான் ஒத்துக்க மாட்டேது. இப்ப நான் இப்ப சொல்லிட்டேன், இப்ப இந்த கேட்டு நீங்க செய்யலாம் தானே?
தாராளமா செஞ்சே ஆகணும் ஐயா.
ஆமா, நான் அதனால சொல்றேன். இப்ப இப்படி செய்யுங்க, போ இதை செஞ்சீங்கன்னா நீ பெரிய ஜீவகாருண்ய வாரியா மாறிடுவ. ஏன்னா இதுதான் கருணை. இப்ப இந்த கருணை எல்லாருக்கும் வருமா? இறைவனுக்கு தான் வரும். அதை நீங்க செய்யும் போது, இதை சொல்லும் போது நீ இறைவனா மாறுன்றது தான் உண்மை. இறைவன்றது ஒண்ணு இல்ல, எல்லாமே நானும் நினைக்கிற எண்ணம் வந்துதான் இறைவன். இப்ப நீ ஒரு குடிகாரன் மரணம் இல்லாத பெருவாழ்வு போட்டோம், அவனும் போவாரு, அவருக்கும் நல்ல தன்மை கிடைக்கும், அவரும் செம்ம சந்தோஷமா இருப்பான்னு நினைக்க மாட்டல. அவன் குடிகாரன் அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிதான் சொல்றோம். கெட்டவன் அவனை விடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். இப்படி நீ சொல்றதுல என்ன நடக்க போகுது? அதுவும் உயிர் தான், நீயும் உயிர் தான். இந்த மொத்தமா சேர்ந்தது உயிரால் ஆனது. இந்த மொத்தமா சேர்ந்து அருட்பெருஞ்சோதி கொடுக்குது. இப்ப மொத்தமா யாரு? நீங்க தான். ஒரு குடும்பத்துல ஒரு நீங்களே ஒருத்தன் தாழ்த்தி ஒருத்தன் உயர்த்தி ஒருத்தன் தாழ்த்தி ஒருத்தன் உயர்த்தின்னு பேசல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஒண்ணும் இல்லைங்க.
அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும்.
ஆமாங்க ஐயா.
இப்ப நம்ம இறைவன் போயிட்டா எல்லாமே ஒண்ணுன்னு ஆயிடும். அப்ப ஒண்ணுன்னு அதுக்கப்புறம் எப்படி நீங்க சரியில்லாம தப்புன்னு எப்படி சொல்லுவேன்? அப்ப எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும்னு நினைக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். இது வரைக்கும் ஏன் அதை நினைக்க முடியல யாரும்? அப்ப யாருமே அந்த இறைத்தன்மைன்ற ஒரு தன்மைக்குள்ள யாரும் போல. அதனால யாரும் சிந்திக்கவும் முடியல, அதை பத்தி பேசவும் முடியல.
ஆமாங்க.
இறைவனை வச்சு சண்டை போட்டோம். அதனால சொன்னாரு, குழுவுக்குரியா கூட நீங்க யாரும் இறைவனை பத்தி சிந்திச்சதே கிடையாது இது வரைக்கும்.
ஆமாங்க.
அதனால சொன்னீங்க எல்லாத்தையும் தூக்கி ஓர வைங்க, எதை பத்தி சிந்திக்காதீங்க. உங்களோட பயணம் கருணையா மட்டும் இல்லை, யாராவது நிமிஷம் மேல ஏற்றிய தயவுன்னு சொல்லிட்டு போறது ஒரே காரணம் தான். அந்த தயவுன்ற வார்த்தை தான் கருணை, அதுக்கு பேர் தான் அன்பு.
அருமை
நீங்க அதை செஞ்சீங்கன்னா அப்ப புரியும் இங்க நடக்கிற நிகழ்வு என்னன்னு. நம்ம எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற ஆள் கிடையாது, அந்த வீடும் அந்த ஒரே பொருள்ன்றதான் நம்ம எல்லாரும் புரிஞ்சிடலாம்.
அருமை அருமை. ம்
அது நம்ம அந்த கருணையா இருக்கும் போது மட்டும் அந்த நிகழ்வு நடக்கும். அதுக்கு நீங்க எதுவும் இறங்கி போய் செய்யணும் கூட அவசியம் இல்லை. யாராலும் என்ன முடியுமோ அதை ஆத்மார்த்தமா செய்யுங்க. அதிகமா கற்பனையில இந்த நிகழ்வு எல்லாம் இப்படி நடக்கணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அது கட்டாயம் நடக்கும்.
ம். சரிங்க ஐயா.
ஆமா, எல்லாருமே அந்த மரணம் இல்லாத பெருவாளுக்கு போகணும்னு நம்ம நினைக்கணும். நம்ம ஏன் நினைக்க கூடாது?
நினைச்சு நினைக்கணும். அதுல என்னங்க ஐயா இருக்கு? நினைச்சு நினைக்கிறது நல்லது.
நல்லது. இப்படி நினைக்கும் போது பெரிய மாற்றம் வரும். முக்கியமா இந்த செயலை செய்யற நம்ம எல்லாரும் நினைக்கணும். இந்த செயலை செய்யறவங்க மட்டும் தான் நினைக்க மாட்டான். அவன் என்ன சொல்றேன், இவர் இப்படிலாம் செஞ்சுதான் வருவான், எல்லாம் வரமாட்டாரு, இவங்க தப்பு பண்றாங்க, இவங்க பாவம் பண்றாங்க.
ம்
இந்த வார்த்தை இதை யாரும் யூஸ் பண்ணவே கூடாது.
ம்
நீங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்றதுன்றது அவன்றது நீன்றது ஒண்ணு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாவும் இந்த நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும். இது நடக்கிறதுல எந்த தீர்வும் வராது. மீண்டும் மீண்டும் இந்த உலகன்ற சுழற்சி நடந்துகிட்டே இருக்கும். இது நடக்கக்கூடாதுன்னா யாரெல்லாம் சரியா இருக்கிறாங்க, சரியா இருக்கிறவங்க, இந்த சரியில்லாதவங்க எல்லாம் சரியாகணும். அவங்க எல்லாரும் பெரிய மாற்றத்துல போகணும். அவங்க எல்லாமே எனக்கு மேல இருக்கிறாங்கன்னு நினைங்க, தவறே கிடையாது. அவங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ் வாழணும்னு சொல்லுங்க, என்ன குறைஞ்சு போக போறேன்ற நான்.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த இப்படி ஒரு பாசிட்டிவ் திங்க் பண்றது நமக்கு என்ன கஷ்டம்னு கேக்குறேன். இது பண்றதுனால 100% உனக்கு நன்மை வரப்போகுது.
100% உண்மைங்க ஐயா. நீங்க சொல்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மைங்க ஐயா.
அப்ப நம்ம அதையே நம்ம செய்யக்கூடாதுன்னு கேக்குறேன். இதை ஒரு கொடுக்க மாட்டாங்க.
ஐயா செய்யலாங்க ஐயா.
இதை சொல்லி கொடுத்தாதான் தெரியும். ஏ அவன் எல்லாமே சரியா இருக்கிறான், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். நானே இங்க எல்லாருமே அருளாளர் தான்.
உண்மைங்க ஐயா.
இப்ப எல்லாருமே அருளாளர் இருந்தப்ப நம்ம உச்சரித்து நம்ம ஏன் கஷ்டம் இருக்கிறேன்? நான் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், நீ சொல்ல என்ன குறைஞ்சு போக போற?
ஐயா அதுவே உச்சகட்ட கருணைங்க ஐயா. அந்த வார்த்தையே அது மத்தவங்களுக்கு போய் சேரணும், அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்கு என்னப்பா உனக்கு வலிக்குது?
ஆமா, அது ஒண்ணுமே இல்லையா, நீ தான், நீ மத்தவனுக்கு சொல்ல கூட இல்ல. இங்க இதுதான் பிரச்சனை. நீ மத்தவனுக்கு சொன்ன கூட பரவாயில்ல, இல்லையா மத்தவனு ஒண்ணு கிடையவே கிடையாது. இங்க நீ யோசனை பண்ணி பாருலாம், இந்த எங்க இருக்கிறோம் பாருங்களேன். இந்த அந்த
நல்லதெல்லாம் ஓர் பொருள் என்று உணர உள்ளம் கலங்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை படிச்சிருந்தோம்.
என்ன உனக்கு சந்தேகம்? இப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் பாருங்களேன், தானா வந்தா அது இயற்கை, நீயா செஞ்சா செயற்கை. டேய் பைத்தியமே, எல்லாமே இயற்கை தான்டா.
அருமை அருமைங்க ஐயா. இன்னொரு தட்டி சொல்லுங்க ஐயா. ஐயா இன்னொரு தட்டி சொல்லுங்க அந்த வாசகத்தை.
இல்லையா? இப்போ இயற்கையா ஒரு தானா வந்தா அதுக்கு பேர் செயற்கை, தானா வந்து அதுக்கு பேர் ரொம்ப இயற்கை, நம்மளா செஞ்சா அதுக்கு பேர் செயற்கை.
தானா வந்தா தானா வந்தா
ஏன் எல்லாமே தானே?
ஐயா கண்டுபிடிப்பீங்க. அருமை.
எங்க இருந்து வந்து செயற்கைன்னு ஒண்ணு வந்தது சொல்லு பாக்கலாம்.
உண்மைதாங்க.
இதுதான்
இருக்கிறதெல்லாம் தானே,
எல்லாமே அதானே. எப்படி அதுல இருந்து எப்படியா ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிய முடியும்? போறதை விட்டு பூர்ணம் பிரியுமா?
வாய்ப்பே இல்லைங்க.
அப்புறம் பிரியுதுன்னு நம்ம சொல்றோம்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நமக்கு ஏற்பட்ட அந்த அறிவு தெளிவில்லாதனால இந்த வார்த்தையை நம்ம சொல்றோம். நம்ம அந்த சரியான சொன்னாலே இறையருள கருணையை கொண்டு போயிருங்க, வேற எதை கொண்டு பெறாதீங்கன்னு சொன்னாங்க. நம்ம வேற எதையோ கொண்டு பெற்றுட்டோம், அதனால நமக்கு அந்த அறிவு வரல. ஆனா நீ கருணையை கொண்டு பெற்றால் அனைத்து ஒண்ணுன்றது அதோட மூலம். ஏன்னா கருணைன்றது கரு, கருன்றது ஒண்ணுதான். அந்த கருல இருந்து உருவானதான் நம்ம எல்லாரும். அப்ப நம்ம எல்லாரும் அந்த கருல இருந்து நம்ம எல்லாம் யாரு? எல்லாரும் ஒரே பொருள் தான். அந்த ஒண்ணுன்ற தன்மை நீ உணர்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான திங்கிங் வரும். அதிகமா பாசிட்டிவா திங்க் பண்ணுவேன். இங்க எல்லாரும் ஒண்ணுன்ற தன்மை உங்கள்கிட்ட வரும். எல்லாரும் எப்பவுமே எல்லாமே கிடைக்கும். எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போவாங்க. எல்லாரும் நித்தியமா இருப்பாங்க. எல்லாருமே அருளாளர் தான். எல்லாருமே ஞானி தான் சொல்ல முடியும். இல்லைன்னா சொல்ல முடியாது.
சூப்பருங்க ஐயா, அற்புதங்க ஐயா.
இதை கூட பாருங்க, இப்ப நீங்களா பேசி இப்ப நீங்களா அந்த சொல்ல வெளியெடுத்துருக்கிறீங்க. அப்ப நீங்க யாரு?
ஆமாங்க
உங்களதான்.
ஐயா. ஒண்ணு எனக்குள்ள ஒரு மந்திரம் நான் சொல்லுவேங்க ஐயா, அது உங்ககிட்ட சொல்லலாங்களா ஐயா?
சொல்லுங்க.
அதாவது நான் கொஞ்ச நாளா எனக்கு உள்ள தோணுச்சுங்க ஐயா, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேங்க ஐயா.
ம்
அதாவது என்ன நான் நினைப்பேன்னா, நம்ம அண்டத்துல வந்து வைரஸ் முதல் 6 அறிவு மனிதன் வரைக்கும் இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்
அதுவே கோடிக்கணக்கான எண்ணற்ற கணக்கிலடங்கா இருக்கு இல்லைங்களா ஐயா?
ம்
அது மாதிரி நம்ம வானத்துல பாக்குற நட்சத்திரங்கள் கோடான கோடி இருக்கு இல்லைங்களா ஐயா? அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க ஐயா.
ம் ம்
அப்போ ஒவ்வொரு நட்சத்திரமும் பேருக்கு நட்சத்திரம் சொன்னாலும் அது சூரியன் தான்.
ம்
அப்போ நம்ம பூமி, நம்ம சூரிய குடும்பத்துல ஏகப்பட்ட ஒரு பூமி இருக்குன்ற மாதிரி மேல சூரிய குடும்பம் தான் கண்டிப்பா பூமி இருக்குங்க ஐயா.
ம்
அப்ப எண்ணிலடங்கா நட்சத்திரம் இருக்குன்னா எண்ணிலடங்கா பூமி இருக்குன்னு அர்த்தம். அதுல கோடிக்கணக்கான ஜீவராசிகள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு நினைவு வந்ததுங்க ஐயா.
ம்
அதுல ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சுங்க ஐயா.
ம்
அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ்க வளமுடன் ஏன்பா சொல்லாம்பா அப்படின்னு சொல்லிச்சுங்க ஐயா.
ம்
அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிச்சுங்க ஐயா.
ம் ம்.
ஆனா நம்ம நீங்க சொல்ற மாதிரி எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னா அதுதான் போல இருக்கு, இப்படியும் சொல்லலாம் அப்படின்லாம் எனக்குள்ள ஓடின மன விஷயத்தை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேங்க ஐயா, வேற ஒண்ணும் இல்லை.
உங்களுக்கு ஒன்னது ஓகே தான். ஆக மொத்தத்துல கேம் ரன் ஆகணுன்றதே இருக்குது அந்த சொல்லுக்குள்ள இல்லையா? அந்த கேமை முடிக்கணும் அப்படின்னா அந்த சராசரத்துக்குள்ள எல்லா உயிரும் வாழ்க வளமுடன் அப்படிதான் வந்தது.
அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ்க வளமுடன் வந்தது.
வாழ்க வளமுடன். அப்படி வாழ்க வளமுடன் அதுக்கான அர்த்தம் தான் கேம் நிறுத்தணும்னு அர்த்தம்.
என்னங்க?
இந்த உலகம் ஏக்க நிக்கணும்னு அர்த்தம்.
ஓ சூப்பருங்கய்யா.
நீங்க சொன்னதுக்கான அர்த்தமா தான் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னா அதுக்கும் அர்த்தம் அதுதான். மரணம் இல்லாத பெருவாழ்வுன்னா அதுக்கும் அர்த்தம் அதுதான்.
சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா.
சரி.